THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஜனரஞ்சக படங்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் mgr. துவக்கத்தில் சரித்திர திரைப்படங்களில் நடித்து வந்தார். இவரின் படங்களில் சண்டை காட்சிகள் சிறப்பாக இருக்கும். வாள் மற்றும் கத்தி சண்டைகளில் அதகலம் செய்வார் இவர். அதற்காகவே ரசிகர் கூட்டம் தியேட்டருக்கு போனது. ராஜகுமாரி, அரசிளங்குமரி, நாடோடி மன்னன் என பல படங்களிலும் வாள் சண்டை போட்டு நடித்தார் mgr. அதன் பின் mgr உக்கு காதல் காட்சிகளில் நடிக்க வராது என பலரும் கிண்டலாக பேசினார்கள். இதை கேள்விப்பட்ட mgr வேட்டைக்காரன் படத்தில் சாவித்திரியுடன் காதல் காட்சிகளில் சிறப்பாக நடித்து அவரை பற்றி பேசியவர்களின் வாயை அடைத்தார். சரித்திர படங்கள் மட்டுமின்றி பல ஜனரஞ்சகமான படங்களை கொடுத்தார். பல நடிகைகளுடன் நடித்தாலும் சரோஜாதேவி மற்றும் ஜெயலலிதா ஆகியோருடன் அதிக படங்களில் நடித்தார். ஆனாலும் எந்த நடிகையுடன் அவர் கிசுகிசுவில் சிக்க, அதற்கு காரணம் பெண்களிடம் கண்ணியமாக நடக்க வேண்டும் என்கிற அவரின் எச்சரிக்கை உணர்வுதான். அவர் நடிக்கும் படங்களில் பெண்களை விமர்சிப்பது போல வசனம் பேசவே மாட்டார். மாறாக பெண்மையை போற்றும்படி வசனங்களை பேசி நடிப்பார். அதனால் தான் அவரை பெண்களுக்கும் பிடித்து போனது. அதே போல mgr உக்கு சிகரெட், மது என எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. திரையுலகில் அப்படி ஒரு நடிகர் இருப்பது மிகவும் அபூர்வம்தான். ராஜா வீட்டு பிள்ளை, புதிய பறவை போன்ற திரைப்படங்களை இயக்கியவர் தாதா மிராசி. இவர் mgr இன் நண்பர். mgr இடம் ஜாலியாக பேசுபவர். ஒரு படப்பிடிப்பில் இருந்த mgr ஐ பார்க்க வந்த தாதா மிராசி, ராமச்சந்திரா, மனிதன் என்றால் ஜாலியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அப்படி எதுவும் இல்லை. சிகரெட் பிடிக்க மாட்டீங்க, என்னை போல சரக்கடிக்கும் பழக்கமும் உங்களுக்கு இல்லை. சரி, அழகான கலர்களை, அதாவது பெண்களை ரசிப்பீங்களான்னு கூட தெரியல என சொன்னாராம். அதற்கு புன்முறுவலுடன் பதில் சொன்ன mgr, மிராசி, அழகை ரசிக்கலாம், ஆனால் அதை அடைய வேண்டும் என நினைப்பது தவறு என சொன்னார் mgr. அவரின் பதிலை கேட்ட மிராசி உட்பட அங்கிருந்த எல்லோரும் ரசித்தார்கள். இந்த தகவலை mgr இன் மெய்காப்பாளர் ராமச்சந்திரன் ஒரு பேட்டியில் பகிர்ந்து கொண்டார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.